விதைப்பவன் இல்லை என்றால் மனித இனம் என்றோ அழிந்திருக்கும் இந்த பூமியில். மக்களே, அதற்கேற்ப தான் இந்த கொள்ளுப்பாளையம் கிராமத்தில் இருக்கிற ஒரு அடிப்படை தேவை பற்றி ஒரு சிறிய காணொளி. அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத இந்த வீடியோ மூலிமா காட்டுறேன். வாங்க, நம்ம கிராமத்துக்குள்ளே போவோம்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் விஷ்ணு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஊர் சூப்பர் மாத்தணுங்கிற topper சேனல் மூலியமா ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு பிரச்சனை கையில் எடுத்து அது எந்தெந்த பகுதியில் என்ன அடிப்படை தேவை இருக்குங்கிறத ஒவ்வொரு வீடியோ மூலியமா அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதன் அடிப்படையில் முதல் ஊரான கொள்ளுப்பாளையம் ஊரை சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இந்த வீடியோ. இது வந்து கொள்ளுப்பாளையம் கிராமத்துல இங்க வசிக்கிற பகுதி மக்கள் பாருங்க, இந்த இடங்கள்ல தான் அடக்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கொள்ளுப்பாளையத்திலிருந்து பூளவாடி போற ரோட்ல ஒரு ரோடு ஓரத்துல அருகில் உள்ள ஒரு எம்டி லேண்ட், அதுல தான் உடல்களை அடக்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா தனியார் நிலம் என்பதால அவங்க வேலி போட்டு அவங்க இடங்களை அடைச்சிட்டாங்க. இப்போ வந்து இந்த பகுதி மக்களுக்கு உடலை அடைக்கிறதுக்கு வேற இடமே கிடையாது. இந்த இடத்துல தான் அடக்கம் பண்ணணும். இனி வருங்கால கட்டத்துல ரோடுகளை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த ஊர் பகுதி மக்களுக்கு அறவே மயானம் இல்லைங்கிறத இந்த வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பொதுமக்கள் யாராச்சும், அதிகாரிகள் யாராச்சும் கண்டிப்பா இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணணும்னு சொல்லி ஒரு அடிப்படையில தான் இந்த வீடியோ பதிவு. கண்டிப்பா நீங்க யாரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதை ஷேர் பண்ணி உரிய அதிகாரி கொண்டு போய் சேர்க்கப்பட்டால், இதுக்கு நடவடிக்கை எடுத்து இங்க ஒரு மயானம் அமைக்கப்பட்டால் அதுதான் நான் போடுற இந்த வீடியோவோட முதல் வெற்றிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா நீங்க எல்லாம் ஒன்றுவிட்டால் ஒன்று வாழ்வு ஒற்றுமையே பலம் என்பதை நான் கூறி உங்க சப்போர்ட்டோட இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்றேன். நன்றி, வணக்கம்.
மக்களே, இந்த இடத்துலையும் உடல்கள் அடக்கம் பண்ணுறாங்க. இந்த இடம் சரியாக எங்கே இருக்குன்னா, நம்ம தாராபுரம் ரோடு, கொள்ளுப்பாளையம் கிராமம், இடதுபுறத்தில் இருக்குதுங்க. பாருங்க, இந்த இடத்துல ஒரு சமூகம் உடல்களை அடக்கம் பண்ணுறாங்க. இந்த இடம் வந்து ஓடை புறம்போக்குன்னு சொல்லுவாங்க. இந்த இடங்களில் மழை காலங்களில் ஃபுல்லாக தண்ணி நிற்குங்க. அப்படி நிற்கும்போது இதை கடந்து போய் உடல்கள் அடக்கம் பண்ணுறக்கூடிய அவலம் இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. இது இல்லாமல் இன்னொரு இடம் இருக்கு, காட்டுருவாங்க. இதுதாங்க நான் சொன்ன இன்னொரு இடம். பாருங்க, இந்த இடங்களில் உடல் அடக்கம் பண்ணுறாங்க. இது ரோட்டுக்கு வலதுபுறத்தில் இருக்குது. ரோடு ஓரங்களில் இன்னும் அடக்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு விரிவாக்கம் செஞ்சால் உடல் அடக்கம் பண்ணுறதுக்கு என்ன செய்வாங்கிறது கேள்விக்குறி தான். இது போக இன்னும் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த மூணு இடங்களையும் உடல்களை எப்படி அடக்கம் பண்ணுறாங்கன்னு நீங்கள் கண்கூட பார்த்துட்டீங்க. கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு வேணும். அதாவது இந்த ஓடை புறம்போக்கு இல்லாமல் பார்த்துக்கோங்க, இந்த ஓடை புறம்போக்கு இல்லாமல் ஒரு நிரந்தர மயானம் நமது கொள்ளுப்பாளையம் கிராமத்துக்கு அமைக்கப்படணுங்கிறத இந்த வீடியோ மூலிமா கோரிக்கை வைக்கிறேன். இந்த கோரிக்கை நிறைவேற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா கேள்வி கேட்கறது மக்கள் நீங்கள் தான். ஒன்றிணைந்தால் கண்டிப்பாக நம்மளால் மாற்ற முடியும். இப்படி ஒவ்வொரு கிராமங்களும் நம்ம மாற்றுவோங்கிற நம்பிக்கையில் அடுத்த வீடியோ பதிவு வர. நன்றி மக்கள்.